இறுதி ஆண்டு பயிலும் மாணவர்களுக்கு பணி நியமன ஆணை மற்றும் ஒளி ஏற்றும் விழா. கோவை மதுக்கரை சாலையில் அமைந்துள்ள ஸ்ரீ நாராயணகுரு பாலிடெக்னிக் கல்லூரியில் வெள்ளிக்கிழமை இன்று காலை இறுதி ஆண்டு பயிலும் மாணவர்களுக்கு பணி நியமன ஆணை மற்றும் ஒளியேற்றும் விழா நடைபெற்றது. நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினர்கள் குத்துவிளக்கு ஏற்றி விழாவினை துவக்கி வைத்தனர். நிகழ்ச்சியில் கல்லூரியின் வேலைவாய்ப்புத்துறை அதிகாரி சசின் வரவேற்புரையாற்றினார். கல்லூரி முதல்வர் உதயகுமார் தலைமை உரையாற்றினார். அப்போது அவர் பேசுகையில், நாளை முதல் நீங்கள் எல்லாம் முன்னாள் மாணவர்கள், புதிய உலகை நோக்கி வெற்றி நடைபெற வேண்டும். எனவே நேர்மை மற்றும் ஒழுக்கத்துடன் மாணவர்கள் திகழ வேண்டும் என குறிப்பிட்டார். நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக என்டோஷல் நிறுவனத்தின் துணைத் தலைவர் டாக்டர் சரவணன் கலந்து கொண்டு பேசுகையில், பணி நியமன ஆணை பெற்ற மாணவர்களை பாராட்டி எதிர்காலத்தில் பணிபுரியும் நிறுவனத்தில் நிறைய சவால்களை எதிர்நோக்க தேவையான அறிவுரைகளை வழங்கினார். மேலும் உடல் நலம், மனநலம், புது புது கண்டுபிடிப்பு, தன்னம்பிக்கை, கடின உழைப்பு முதலிய பண்புகளை வளர்த்துக் கொள்ள வேண்டும் என கூறினார். தொடர்ந்து நடைபெற்ற நிகழ்வில் இறுதி ஆண்டு மாணவர்கள் அனைவரும் கையில் தீப ஒளி ஏற்றி உறுதிமொழி ஏற்றுக்கொண்டனர். தொடர்ந்து இயந்திரவியல், கட்டிடவியல், ஊர்தியியல், எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக்ஸ், கம்யூனிகேஷன், கணினி, தகவல் தொழில்நுட்பத்துறை போன்ற பல்வேறு துறைகளைச் சேர்ந்த மாணவர்களுக்கு Titan, L G, Eureka, Royal Enfield, Hyundai போன்ற சுமார் இருபத்தோரு முன்னணி நிறுவனத்தில் பணிபுரிவதற்கான பணி நியமன ஆணைகள் வழங்கப்பட்டன. இதில் தொண்ணூறு சதவிகித மாணவர்கள் பணி நியமன ஆணைகளை பெற்றுக்கொண்டனர். இந்நிறுவனத்தின் மூலம் ஆண்டு வருமானம் சுமார் ஒரு லட்சம் முதல் இரண்டு லட்சம் வரை வழங்க உள்ளனர். இறுதியில் இயந்திரவியல் துறை தலைவர் கருணா சங்கர் நன்றி உரையாற்றினார்.
The students of S N G P C under
On this memorable day, the hold the beam of light received from S N G P C, the light of knowledge that will guide future endeavors. We will drive one religion and one God, a society where knowledge is free. We assure that we will utilize.